நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
CTET அதாவது மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது CTET என்று சொல்லப்படக்கூடிய மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான 2024 டிசம்பருக்கான நோட்டிஃபிகேஷன் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றியான தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் தேதி 17 செப்டம்பர் 2024 முதல் 16 அக்டோபர் 2024 வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆன்லைன் விண்ணப்பத்திற்கான பணம் செலுத்தும் கடைசி நாள் 16 அக்டோபர் 2024 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த CTET தேர்வை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு நடைபெறும் நாள் 15 டிசம்பர் 2024 என்று தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிடும்போது இந்த தேர்வு 1 டிசம்பர் 2024 நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த தேதி ரிவைஸ்டு செய்யப்பட்டு புதிதாக 15 டிசம்பர் 2024 நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த CTET தேர்வை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 ரெண்டு தேர்வுகள் நடைபெறும். இந்த தேர்வுகள் அனைத்தும் 15 டிசம்பர் 2024 நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேப்பர் 2 பொறுத்தவரை மார்னிங் 9:30 முதல் 12 மணி வரையும், அதேபோன்று பேப்பர் 1 பொறுத்தவரை ஈவினிங் 2:30 முதல் 5 மணி வரையும் 15 டிசம்பர் 2024 அன்று நடைபெறும். இந்த தேர்வை நடத்தக்கூடிய அமைப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா CBSE என்று சொல்லப்படக்கூடிய Central Board of Secondary Education தான் இந்த தேர்வை நடத்தக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. ஸோ இந்த தேர்வு பற்றிய மற்ற அனைத்து தகவலையும் பெற விரும்பக்கூடிய நண்பர்கள் இதற்கான இணையதள முகவரி ctet.ni.in என்ற இணையதள முகவரியில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த CTET தேர்விற்கான எக்ஸாம் ஃபீஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மற்றும் OBC பிரிவினராக இருந்தால் ஒரு பேப்பர் மட்டும் எழுதக்கூடியவர்களுக்கு 1000 ரூபாய், அதாவது பேப்பர் 1ஆக இருக்கலாம் அல்லது பேப்பர் 2ஆக இருக்கலாம். அதே நேரத்தில் பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 எழுத விரும்பக்கூடிய நண்பர்களுக்கு இதற்கான தேர்வு கட்டணம் ரூபாய் 1200. அதே போன்று SC, ST மற்றும் மாற்றுத்திறனாளி வகுப்பினருக்கு ஒரு பேப்பர் மட்டும் எழுதக்கூடிய நண்பர்களுக்கு தேர்வு கட்டணம் ரூபாய் 500. அதே நேரத்தில் பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 ரெண்டு தேர்வுகளும் எழுதக்கூடிய நண்பர்களுக்கு தேர்வு கட்டணம் 600 ரூபாய் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக GST applicable என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வு கட்டணத்தை ஆன்லைன் பேமெண்ட் வழியாக, அதாவது டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மற்றும் நெட் பேங்கிங் வழியாக செலுத்தலாம் என்று கூறப்பட்டுள்ளது. CTET paper 1 பொறுத்தவரை அதற்கான பாட பிரிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது 5 பிரிவுகளில் இந்த வினாக்கள் கேட்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேப்பர் 1 பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 1 சைல்டு டெவலப்மெண்ட், இதிலிருந்து 30 வினாக்களும், 2 மேத்தமேட்டிக்ஸ், இதிலிருந்து 30 வினாக்களும், மூன்றாவது என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ், இதிலிருந்து 30 வினாக்களும், நான்காவது லாங்குவேஜ், இதிலிருந்து 30 வினாக்களும், அதே போன்று ஐந்தாவது லாங்குவேஜ் 2, இதிலிருந்து 30 வினாக்களும், ஆக மொத்தம் 150 வினாக்கள் கேட்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பேப்பர் 2 பொறுத்தவரை பார்த்திங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட், இதிலிருந்து 30 வினாக்களும், அதே போன்று பேப்பர் 2 பொறுத்தவரை பார்த்திங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், சயின்ஸ் படித்த நண்பர்களுக்கு 60 வினாக்களும், அல்லது சோசியல் ஸ்டடீஸ் தொடர்பான பாடங்கள் படித்த நண்பர்களுக்கு அதிலிருந்து 60 வினாக்களும் கேட்கப்படும். அதாவது இதில் ஏதாவது ஒன்றிலிருந்து 60 வினாக்கள் கேட்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு 60 மதிப்பெண்கள். அதே போன்று பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் 1 இதிலிருந்து 30 வினாக்களும், லாங்குவேஜ் 2 இதிலிருந்து 30 வினாக்களும், மொத்தம் 150 வினாக்கள் கேட்கப்படும். இதற்கும் 150 மதிப்பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அந்த 2 மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த பேப்பர் அந்த பாடங்கள் படித்தவர்களுக்கு மட்டும், அல்லது சோசியல் ஸ்டடீஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா சோசியல் ஸ்டடீஸ் ரிலேட்டடாக படித்த நண்பர்களுக்கு மட்டும் இது தொடர்பான வினாக்கள் கேட்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ CTET எழுதக்கூடிய நண்பர்கள் இந்த பாட பகுதிகளிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும். ஸோ அதனால் இந்த பாடப்பகுதிகளை நன்கு பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பான சிலபஸ் இதனுடைய இணையதள முகவரியில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் பார்த்து பயன்பெறலாம். ஸோ சிடெட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. அதாவது இந்த CTET தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கு இந்தியா முழுவதும் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. அதனால் இந்த CTET தேர்வுகளை ஆசிரியர் பயிற்சி முடித்த அனைத்து நண்பர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வுகள் தமிழ் வழியிலும் நடத்தப்படும். அதாவது இந்தியாவில் உள்ள 20 மொழிகளில் இந்த தேர்வு நடத்தப்படுகின்றது. அதில் ஒன்று தமிழ் மொழியும். அதனால் ஆசிரியர் பயிற்சி முடித்த பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் அனைவரும் இந்த தேர்வை எழுதலாம். ஸோ அந்த தேர்வு தேர்ச்சி பெறுவதன் மூலியமாக நாம் இந்தியாவில் எந்த ஒரு இடத்திலும் பணிபுரிவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிந்த அளவு இதற்கான முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எளிதாக வெற்றி பெற முடியும். அது மட்டுமல்ல, நாம் TN டெட்டுக்கு இந்த தொடர்பான பாடப்பகுதிகளே வரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதற்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் ஆசிரியர் பயிற்சி முடித்த அனைத்து நண்பர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.